அருள்மிகு காளியம்மன் தோன்றி நமக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்லும் ஒரு அருமையான நிகழ்ச்சியினை தர இருக்கணும். தயவு செய்து யாரும் ரெண்டரை காளியா, ரெண்டு மூன்று காளி, ரெண்டே கால் காளி சொல்ல போனேன். அரை கிடையாது, கால். ஆமாம், ரெண்டே கால் காளி தோன்றி நமக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்லும் ஒரு அருமையான நிகழ்ச்சி. உண்மையில ஏன் கால்னு சொல்றோம்னு சொன்னா, அந்த குட்டி சாமி வந்துச்சுல ஒரு சாமி, அவங்கள ஒண்ணுல சேர்க்கிறதா அறையில சேர்க்கிறதா காலில் சேர்க்கிறதான்னு சொல்லி சொல்றாங்க. அதான் ரெண்டே கால். அந்த ரெடியா இருக்காரு பாருங்க.
கூப்பிட்டா ஓடி வருவாளா ஏ காளியம்மா குடி ஓட்டு அடி வருவாளா. அத கூப்பிட்டா ஓடி வருவாளா மாகாளியம்மா குடி ஓட்டு அடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ சின்ன சிறுவில ஓலை இருப்பவ சேது வரியா நாடு மன்னச்சவ.
சின்னஞ்சிறுவுல உலகி இருப்பவ சேதுபதியா நாடு சமைச்சவ.
ஏ சின்ன சிறுவில ஓலை இருப்பவ சேது வரியா நாடு மன்னச்சவ. தன்ன மறந்துன்னு தலை குளிச்சவ தாய மங்கள முத்து மாரியா.
கூப்பிட்ட கூப்பிட்ட என் தாய கூப்பிட்ட ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்ட ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிட காவிரி பக்கம் இருப்பவ.
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிட காவிரி பக்கம் இருப்பவ.
ஏ கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிட காவிரி பக்கம் இருப்பவ. சஞ்சலத்தை நீத்து வைப்பவ சமய உரம் மாறியவளா.
கூப்பிட்டா அவளை கூப்பிட்டா தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ நந்தரம் ஒன்றை காத்திருப்பவருக்கு சமயமாத்திருப்பவ.
அப்புறம் வந்தாங்க திருப்பவ தன்னாகமா பார்த்திருப்பவ.
ஏ நந்தரம் ஒன்றை காத்திருப்பவருக்கு சமயமாத்திருப்பவ. வேண்டியவர்கள் தான் கொடுப்பவ மீண்டும் மாறியவளா.
கூப்பிட்ட கூப்பிட்ட என் தாய கூப்பிட்ட ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்ட ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ சிங்க வாகனம் ஏறிருப்பவ ஜகப்பு கொடுக்க பேரு பெற்றவ.
சிங்க வாகனம் மேல் இருப்பவ சிவப்பு கல்லன்னு பேரு பெற்றவ.
ஏ சிங்க வாகனம் ஏறிருப்பவ ஜகப்பு கொடுக்க பேரு பெற்றவ. ayyaneri காத்திருக்கும் காளியம்மா தேவியத்தா.
கூப்பிட்ட கூப்பிட்ட ஓடி வருவாளா குதி போட்டு அடி வருவாளா.
கொலவ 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 கொலவ. வாத்தா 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 வாத்தா.
அவளை கூப்பிட்ட ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஈராத்துக்கு கூட இருப்பவ இருக்கக்கூடிய மாரியவள.
கூப்பிட்டா அவளை கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ நெற்றில் குங்குமம் வட்டு முகத்தவன் நீலி இன்னும் வேறு மகந்தவன்.
குங்குமம் போட்டு
ஏ நெற்றில் குங்குமம் வட்டு முகத்தவன் நீலி இன்னும் வேறு கொண்டவன் நீ காப்பிடிய நீட்டி வைப்பவன் நிலக்கோட்டம் மாறியோரா.
கூப்பிட்டா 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 காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஆமா ஓடி வரவ கொலை கொலை
அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ கொண்ட முடியும் ஒரு முடிந்தவ கொலுசு மிஞ்சிதான மனைஞ்சவ.
கொண்ட முடியல காசு முடிஞ்சவ கொலுசு
ஏ கொண்ட முடியும் ஒரு முடிந்தவ கொலுசு மிஞ்சிதான மனைஞ்சவ சித்தாரமும் கூடியிருப்பவ திண்டுக்கல் கோட்டம் மாறியா.
கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு அடி வருவாளா.
ஏ மனகனகிரி நண்டை எறிந்தவ பாவாடை மூக்குத்தி போட்டவ.
தண்டை அணிந்தவ பாவடா மூக்குத்தி போட்டவ.
ஏ மனகனகிரி நண்டை எறிந்தவ பாவாடை மூக்குத்தி போட்டவ விளந்த வயிற்று உயிர் கொடுப்பவ வீரபாண்டி மாறியவளா.
கூப்பிட்டா கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ அகத்தியத்தல வெடிக்காலுடைய அழகு சந்தன காப்புடைய.
அகத்தி வெத்தல கொடிகளுடைய அழகு சந்தன காப்புடைய.
ஏ அகத்தியத்தல வெடிக்காலுடைய அழகு சந்தன காப்புடைய சிவனவாணி சொல்லுடைய சோழ வந்தாம் மாறியவளா.
கூப்பிட்டா கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா.
ஆமா
என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ நல்லவர்களா நல்லவளா நம்பினோர காப்பவளா.
என் நல்லவர்க்கெல்லாம் நல்லவளா நம்பியோர காப்பவளா.
ஏ நல்லவர்களா நல்லவளா நம்பினோர காப்பவளா அருளாசி கொடுப்பவளா அருமையுள்ள காளியவளா.
கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.